குட் மார்னிங் இந்த வீடியோவை யாராவது பார்த்து கொண்டிருப்பீங்களா இருக்குன்னு ஃபைனல் கிளியரான ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு தரேன் இதற்கு பிறகு நான் லைவில் வாரது பெரும்பாலும் குறைவாக இருக்கும் அல்லது இல்லாமல் இருக்கும் ஃபைனல் கிளீன் வீடியோ ஜூன் ஃபோர்டீன் ஜூன் ஃபோர்டீன்த்லிருந்து இன்றைக்கு ஜூலை எயிட்டீன் நைன்டீன் வரைக்கும் நடந்த இந்த விஷயத்துக்கு ஃபைனல் கிளியரான வீடியோ தாரன் இப்போது யாராவது சாவச்சேரி எம்எஸ் யாருன்னு கேட்டால் பொய் சொல்லுங்கள் டாக்டர் சமன் பாத்திரனவுக்கு சொல்லுங்கள் டாக்டர் கேதீஸ்வரனுக்கு சொல்லுங்கள் யாருக்கு சொல்ல போகிறீர்கள் எல்லாருக்குமே சொல்லுங்கள் என்னென்றால் என்னுடைய நான் தான் ரெண்டைக்கும் எம்எஸ் சாவச்சேரி எம்எஸ் நான் தெளிவாக சொல்கிறேன் இது வந்து டிபார்ட்மெண்டல் இஷ்யூ இட்ஸ் நாட் எ லீகல் இஷ்யூ இட்ஸ் டிபார்ட்மெண்டல் இஷ்யூ எனக்கு அழைக்கப்பட்ட கடிதம் என்னுடைய இன்கொயரி முடியும் வரைக்கும் அதாவது வந்து எனக்கு இன்கொரி ஒன்று வைக்கப்பட்டது ஜூன் மாதம் ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி இன்கொயரி வந்தார்கள் கொழும்பிலிருந்து அதனுடைய ரிப்போர்ட் வரும் வரைக்கும் அந்த இன்கொரி ப்ராசஸை டிஸ்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது என்பதற்காக என்னை கொழும்பு திருப்பி அழைத்திருக்கிறார்கள் அத அதனால் நான் இன்று காலை மினிஸ்ட்ரியில் போய் நான் ரீ அட்டாச் ஆகுவேன் இன்கொயரி ரிசல்ட்ஸ் வரும் வரைக்கும் அதனால் இன்கொயரிக்கு நான் டெம்பரரியாக அழைக்கப்பட்டதால் மாத்திரமே என்னுடைய குவார்ட்டர்ஸ் வந்து என்னிடமே இருக்கிறது யாரையும் அது யாருக்கும் கொடுக்கவில்லை சமன் பத்திரன் அவர்கள் என்னிடம் நேற்று கதைத்தார் தாங்கள் வடக்குமான சேவையில் வேலை செய்யவில்லை அதனால் துறப்பை தந்துவிட்டு போங்கன்னு சொல்லி அடிமுட்டாளலுக்குரிய எனது பதில் அவர்களுக்கு இன்னும் டிபார்ட்மெண்டல் இன்கொரி என்றால் என்னவென்று தெரியாது கம்யூனிட்டி மெடிசின் தானே அதனால் அவர்களுக்கு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியணும் என்றதை நான் எதிர்பார்க்கவில்லை நான் சொல்லுகிறேன் இன்கொரி முடியும் போது என்னில் பிழை இல்லை என்றால் சட்டப்படியை என்னை ரீஇன்ஸ்டேட் பண்ண வேண்டும் சாவச்சேரி வைத்தியசாலையில் அதனால் அந்த இன்கொயரி முடிந்து அதனுடைய ரிப்போர்ட் வரும் வரைக்கும் நான் கொழும்பில் வெயிட் பண்ணுவேன் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்தில் இரண்டாவது விடயம் நான் இன்னும் இன்னொரு வைத்தியசாலை பொறுப்பை எடுக்கவும் இல்லை எடுக்க போவதும் இல்லை அது இரண்டாவது விதயம் மாறாக பலவந்தமாக எனது பேரில் என்னது இன்னொரு வைத்தியசாலையை எடுக்க சொல்லுவார்களா என்றால் சுப்ரீம் கோர்ட்டிலே ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வயலேஷன் போடுவேன் அதன் போடும் போது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அதனுடைய பிரச்சனைகள் தெரியும் நான் சுப்ரீம் கோர்ட்டில் கோர்ட் ஆஃப் வந்து ஃபண்டமெண்டல் ரைட் போடுவதா இருக்கிறேன் அதாவது தொழிற்சங்க நடவடிக்கை மூலம் ஒருவருடைய வேலையை பறிக்க முடியாது நான் ஏதாவது பிழை செய்யிருந்தால் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கலாம் நான் நினைக்கிறேன் நூறுக்கு நூறு மார்க்ஸ் எடுப்பேன் அந்த இன்கொயரி ரிப்போர்ட்டில் அதில் ஒரு பிள்ளை கூட நான் விடவில்லை ஆதலால் யூடியூப்பில் எழுதுவர்களோ அல்லது வந்து மீடியாவில் எழுதுவர்களோ வந்து நான் நான் கொழும்பு போகிறேன் என்று சொல்லியிருக்கிறேன் எனது மனதில் கவலை இருக்கிறது இவர்கள் குத்தி இருக்கிறார்கள் என்று ஆனால் உண்மை என்னவென்றால் நான் இதை செய்ய செய்யவில்லை என்றால் இன்னும் பைத்தியசாலையில் பிரச்சனைகள் போய்க் கொண்டிருக்கிறோம் அதனால் நான் இதை சொல்ல விரும்பவில்லை இவ்வளவு நாட்களும் உண்மை என்னவென்றால் நான் டெம்பர் அதாவது டிபார்ட்மெண்ட் ப்ரொசஸுக்கு தெரிஞ்சவர்கள் தெரியும் ஒரு டிபார்ட்மெண்ட் இன்கொயரி ஒன்று நடக்க குற்றஞ்சாட்டப்பட்டவர் வந்து தற்காலிகமாக வந்து மினிஸ்டரிக்கு அழைக்கப்படுவது வழக்கம் அந்த குற்றஞ்சாட்டப்பட்டவர் மீது உள்ள குற்றங்கள் நிரூபிக்கப்படாத விடத்து மறுபடியும் நான் ஆதர வைத்தியசாலை சாவச்சேரிக்கு வர வேண்டும் அதுதான் சட்டம் அது அது மறக்கப்பட்டால் செக்ரட்டரி அவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள் நினைக்கிறேன் அது மறுக்கப்பட்டால் என்னை ஓரிரு இடைத்தர இடை அதிகாரிகள் வந்து ஜிஎம்ஓயின் ப்ரெஷரில் அதாவது வந்து அழுத்தத்தில் என்னை பேராதிநீதிக்கு மாற்ற வழி கிடையாது நான் அந்த கடிதத்தை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை அந்த கடிதத்துடன் நான் எடுத்துக்கொண்டு அந்த கடிதத்துடன் சுப்ரீம் கோர்ட்டில் போய் நான் என்னுடைய கோர்ட் ஆஃப் அப்பீல் என்னுடைய ஃபண்டமெண்டல் ரைட் வயலேஷனை பதிவு செய்வேன் அதை நான் இங்கிலீஷின் சொல்லுகிறேன் அல்லது இங்கிலீஷ் சிங்களத்திலே சொல்லுகிறேன் මතාමේ හොස්පෙල් බේ සෝස්්ට චාජරගේ ඉංකවරි ප්‍රසස් නිසා මවදාලති යෙන්නේෙටආප වූ ගෙන්නලා තියෙන්නේ මිනිස්ට්‍රීකට ඩොක්ට සමන් පත්වන හෝ ඩොක්. කේදීස්රන් හෝ දැනට ඕනක් ඉතාගන්න පුළුවන්ගේ මට කිසි අවුලන්න ඒ එකගලම කොමිටි මිටස් නිසා එකගලොට මි ෂන් න්න දන්න තිීද මොමක කියන්නේ. ඉංකවරි ප්‍රසස් එක කිවරවෙලා මට කිසි අවලක්නෑ ම කිසි වරදක් කල නෑ කියලා දනගන්නකොට. ම මවර න්ස්ට කරන්ගෙනවාමේකින් චාාවචයකින්. ඒවලාවේ අපි බලාගම ජියම්මෝදම අපිට දිනන්න කියලා. ඒ වරදක් මිනිස්සේ කරවානන් ඒ වදක් මිනිසේ කරනක්නට අනිවාර සුප්‍රරිම් කෝට කොට පිලිලට න්න්නන මගේ පැතිතරීම කියනවා. තැග සෝම බඩිෝ ලකින් ඇදිීඩියෝස් ස් ප්‍රබල ගුඩ්ිද ලස් ඔොන් ලයි වීඩියෝ දඩල්ි පෝස්සි. ஃபார் ஷோ டைம் பீரியட் தேங்க்யூ எவ்ரி ஒன் ஹூ ஹேஸ் டூப் ஹெல்ப் மீ அண்ட் தென் தேர் ஆர் சோஷியல் மீடியாஸ் தட் ஹஸ் பீங் கிவன் வைத்தியர் ஓடி விட்டார் வைத்தியர் சென்று விட்டார் என்னுடைய குவாட்டர்ஸ் துறப்புகள் வந்து இப்போதுமே என்னிடம்தான் இருக்கின்றது அது உங்களுக்கு அது வந்து எங்களுடைய டிபார்ட்மெண்ட் ப்ராசஸ் அதாவது வந்து உங்களுக்கு சொல்லுவதாக இருந்தால் நீங்கள் இப்போ இங்கே பார்க்கலாம் ஸோ குவாட்டர்ஸ் திறப்பு வந்து என்னிடம்தான் இருக்கிறது அது சம்பந்தமாக வைத்தியர் சமன் பத்திரன் அவர்கள் என்னிடம் கேட்டிருந்தார் தா என்னுடைய கடிதம் அனுப்பியிருந்தால் தாங்கள் இப்போது வடக்குமான சபையில் வேலை செய்யவில்லை என்பதால் துறப்பை வைத்திருக்கிற காரணம் நான் முப்பதாம் தேதி ஏழாம் மாதம் ஆறாம் மாதம் ஆறாம் மாதம் முப்பதாம் தேதி கேதுஸ்வரன் ஐயாவுக்கு கடிதம் அனுப்பியுள்ளேன் அந்த கடிதத்தில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன் இந்த வைத்தியசாலை குவார்ட்டர்ஸை நான் கொண்டேன் அந்த வைத்தியசாலை குவார்ட்டர்ஸில் என்னென்ன குறைகள் இருக்கிறது உடனடியாக நிவர்த்தி செய்யவும் ஒரு லிவபிள் கண்டிஷனுக்கு அதை மாற்றவும் என்று சொல்லி கேதுஸ்வரன் ஐயாவுக்கு எழுதியிருந்த கடிதத்தில் அவர் கடிதம் அனுப்பவில்லை அதை நான் வைத்தியர் நம்ம தெளிவாக சொன்னார் அதில் ரஜீவ் அவர்களும் ஏற்றுக்கொண்டார் என்னுடைய அதனுடைய ஒரிஜினல் சாஃப்ட் காபிகள் என்னிடம் இருக்கின்றன அந்த கடிதங்களில் அதனால் அவர்கள் அதை மாற்ற முடியாது நான் கேள்விப்பட்டிருக்கேன் என்று ஜிஎம்ஓயை வந்து குவார்ட்டர் சம்பந்தமாக இன்னொரு தொழிற்சங்க போராட்டத்தை ஏற்படுத்த போகிறார் என்று நல்ல விஷயம் அவர்கள் செய்யணுமா நீதிமன்ற அவமதிப்பு மட்டுமல்ல நீதிமன்ற அவமதிப்பு மட்டுமல்ல அதையும் தாண்டி அவர்கள் அனுமதி அவமதிக்கிறார்கள் என்று நினைக்கிறேன் டிபார்ட்மெண்டல் விஷயங்களில் நான் கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை அது நீதிமன்றம் போயிருப்பதால் ஆனால் அதிலும் நான் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு கொண்டிருக்கிறது இப்போ நிலைக்கும் நாங்கள் அடுத்த தவணையில் கோர்ட்ஸில் அதை பற்றி அதாக கதைப்போம் மற்றும் பெரும்பாலும் அடுத்த தவணை கோர்ட்ஸ் தொடங்கும்போது நான் சாவச்சரி ஆதர வைத்தியசாலை எம்எஸ்ஆக திருப்பி பொருட்படுத்திருப்பேன் என்பதை எடுத்திருப்பேன் என்பது என்னுடைய நம்பிக்கை இதிலே அறிக்கை விடுபவர்களுக்கும் கூடாமல் எழுதுவதற்கும் அடிக்கடி லைவ் வருகிறான் என்று சொல்வர்களுக்கும் என்னுடைய தாழ்ந்த மனமான் என்ற நன்றிகள் நீங்கள் தான் என்னை இப்போதுமே லைவாக வைத்திருக்கிறீர்கள் லைவ் அதோடு நான் ஒரு தனியார் வைத்தியசாலையின் படத்தை போய் பார்த்தேன் எட்டு இந்த நாளும் வரை ஒரு குருவி காக்கா கூட இருக்கவில்லை அந்த மாற்றம் எப்போதோ நிகழ்ந்து விட்டது நான் வென்று இப்போதோ காலமாகிவிட்டது இப்போது கூட நான் அறிய கிட எனக்கு அறிய கிடைத்திருக்கிறேன் நாலஞ்சு வைத்தியர்கள் வந்து ரிசைன் பண்ணுவதாக முடிவெடுத்திருக்கிறார்கள் ஏனென்றால் அந்த வைத்தியசாலையை தொடர்ந்து வேலை செய்ய முடியாது என்பதற்காக அதுக்குரிய காரணம் அந்த ஒரு சில வைத்தியர்கள் செய்த நடவடிக்கை மட்டும்தான் அதனால் அப்பாவி வைத்தியர்கள் வந்து பலவந்தமாக அழைக்கப்பட்டு தொழிற்சங்க நடவடிக்கை என்று ஆடிஎச்சிசு கொண்டு போகப்பட்டிருக்கிறார்கள் அது சம்பந்தமான முழு முறைப்பாடுகளும் நாளைக்கு நான் கொடுப்பேன் முழு பேருக்கும் இன்கொயரி வரும் நாங்கள் விரைவில் சந்திப்போம் உங்கள் மகன் ராமநாதன் அர்ச்சுனா தேங்க்யூ